Thaiveedu, August 2025. அழியாத கோலங்கள். எழுதியவர் குமார் புனிதவேல். வாசிப்பவர் கீதா சத்தியகுமார். நான் வயது போனவன் என்பது எனக்கு தெரியும். சிலர் என்னை மரியாதையாக முதியவர் என அழைப்பர். அதேவேளை சிலர் கிழவன் என கூறுவதும் உண்டு. எது எப்படியானாலும் நான் இவ்வுலகில் 8 தசாப்தங்கள் வாழ்ந்துவிட்டேன். எனது தலைமுறையினர் பல தசாப்தங்கள் வாழ்ந்ததோடு 2 நூற்றாண்டுகளிலும் செஞ்சுரிஸ் வாழ்ந்துள்ளனர். அவ்வளவோடு நிற்கவில்லை, 2000 ஆண்டு காலங்களிலும் மிலேனியம் வாழ்ந்த ஒரு தனிச்சிறப்பான சாதனையை நிகழ்த்தியுள்ளனர். இவ்வாழ்க்கையில் எஞ்சி உள்ள காலம் சொற்பமே. நாம் வாழ்ந்த காலத்தில் ஏற்பட்ட அனுபவங்கள் பல அழியாத கோலங்களாக எம் உள்ளத்தில் பதிந்துள்ளன. அந்த அழியாத கோலங்களில் சிலவற்றை இங்கு உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். வாழ்ந்த 8 தசாப்தங்களில் ஏற்பட்ட மாற்றங்கள் எண்ணில் அடங்கா. இவை எமக்கு புரிய வைத்த பெரும் உண்மை, வாழ்வில் மாற்றம் ஒன்றே மாறாதது. என்னை போன்ற முதியவர்கள் பலர் 1940, 50, 60களில் பிறந்தோம். 50, 60, 70களில் வளர்ந்தோம். 60, 70, 80களில் கல்வி கற்பதை முடித்தோம். 70, 80, 90களில் காதலித்தோம், மணம் முடித்தோம், உலகை அறிந்தும் புரிந்தும் கொண்டோம். 2000 ஆண்டு தோன்றிய வேளை இதுதான் வாழ்க்கை என்பது புரிந்தது. 2010 அந்த புரிதல் பூரணம் அடைந்த நிலையில் இப்போ 2020களில் அக்காலத்தில் அடைந்த அனுபவங்களை அழியாத கோலங்களாக பகிர்ந்து கொள்கின்றேன். நாம் ஆரம்ப பள்ளியில் படிக்கச் சென்ற வேளை எமக்கு எழுத கிடைத்தது சிலேட்டு எனும் கற்பலகை. அதில் எழுத பாவித்தது கல்லுக்குச்சி என்னும் கல்லால் செய்த எழுதுகோல். அதில் எழுதும் வேளை ஏற்பட்ட தவறுகளை அழிப்பதற்கு பாவித்தது ஈரத்துணி. அவசரத்திற்கு எச்சிலால் அழித்ததும் உண்டு. எழுதியதை அழித்துவிட்டு மீண்டும் மீண்டும் ஒரே ஸ்லேட்டில் எழுதினோம். அது விழுந்தால் உடைந்து பின் புது கற்பலகை வாங்க வேண்டி வரும். கொஞ்ச காலம் போக வளர்ந்து வர இன்று உள்ளது போல் பேப்பரும் பென்சிலும் அழிப்பதற்கு ரப்பரும் பாவித்தோம். கற்பலகை வழக்கொழிந்தது. இதனை தொடர்ந்து தோன்றியது தொட்டு எழுதும் பேனா. பள்ளிக்கு செல்லும் வேளை ஒரு சிறிய போத்தலில் மையும் தடியில் தொடுத்த நிப் என்னும் பேனா அலகுமாகும். காலப்போக்கில் தொட்டெழுதும் பேனா பரிணாம மாற்றத்தில் வளர்ச்சியடைந்து பேனாவிலேயே மை நிரப்பிக் கொண்டு செல்லக்கூடியதாக அமைந்தது. அப்படி மை நிரப்புவதற்கு இங்க் ஃபில்லர் எனும் மை நிரப்பும் கருவி பாவிக்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட மாற்றம் அப்படி பேனாவில் மை நிரப்புவதற்கு மை உறிஞ்சி பேனாவிலேயே இணைத்து செய்தார்கள். எழுதுகோள்கள் இப்படி மாற்றங்கள் அடைந்த வேளை சிகரம் வைத்தாற்போல் வந்தது பந்து புள்ளி கொண்ட பால் பாயிண்ட் பேனாவாகும். இதன் தோற்றத்தின் பின் மற்றவை அனைத்தும் மறைந்து போயின. பவணந்தி முனிவர் நன்னூலில் கூறியது போல் பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல்ல, வாழ்வின் வழிமுறை அதுவே என்பதை நினைவுறுத்துகிறது. அக்காலகட்டத்தில் இளம் வயதில் பல பொழுதுபோக்குகளில் ஈடுபட்டோம். அவற்றில் அநேகமானவை காலவெள்ளத்தில் மறைந்துவிட்டது. அத்தகைய பொழுதுபோக்கு விளையாட்டுகள் இரு வகைப்படும். மூளை வளர்ச்சிக்கு ஆடுபுலியாட்டம், பல்லாங்குழி, தாயம் போன்ற பல விளையாட்டுக்கள் செலவில்லாமல் மகிழ்ச்சியாக விளையாடக்கூடியதாக இருந்தது. உடல் ஆரோக்கியத்திற்கு கிளித்தட்டு, சடுகுடு, கிட்டிப்புல்லு, பிள்ளையார் பந்து என்பனவுடன் மேற்கு நாடுகளின் தாக்கத்தின் விளைவாக கிரிக்கெட் மற்றும் கால்பந்து ஆகியனவும் இருந்தன. அதிலும் கிரிக்கெட்டிற்கு தென்னமட்டையால் செய்த துடுப்பும் கால்பந்து வெறுங்காலாலும் விளையாடப்பட்டது. இவற்றை விட வீர விளையாட்டாக காளையை அடக்குவதும் சிலம்பம் போன்றவையும் இருக்கவே செய்தது. இவற்றில் பிள்ளையார் பந்து விளையாடுகையில் இறைவனை ஒரு குறியாக வைத்து பந்து எறிந்து விளையாடி கடவுளையே நண்பனாக பாவித்த இனம் தமிழினம் மட்டுமே என கூறலாம். விஞ்ஞான வளர்ச்சியின் விளைவாக வானொலி தலைகாட்டியது. இதுவே பலரது பொழுதுபோக்காகியது. வீட்டில் இருக்க கதிரையும் படுக்க கட்டிலும் இருப்பது போல் கேட்பதற்கு வானொலியும் இருந்தது. செவிக்கில்லாத போதுதான் வயிற்றிற்கு உணவு உட்கொண்ட இனமல்லவா நம் தமிழினம். உலகளாவிய கிரிக்கெட் போட்டிகளின் வளர்ச்சியால் இரவு பகல் என்று பாராமல் இளைய தலைமுறை இதனை கேட்க தலைப்பட்டது. ஒளிபரப்பாளர் செய்தியை கேட்டே ரசிகர்கள் கூட்டங்கள் தோற்றமெடுத்தது. அக்காலகட்டத்தில் வகுப்பறைகளில் இளைஞர்கள் கிரிக்கெட் விளையாடினார்கள் என்றால் வியப்பாக இருக்கிறதல்லவா? அதற்கு பாவித்த உபகரணங்கள் பள்ளிக்கூட பாடப்புத்தகங்களும் கொப்பிகளுமே. குறிப்பாக கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ் புத்தகங்கள். இங்கு துடுப்பெடுத்து ஆடுபவர் புத்தகத்தை மேசையில் வைத்து திறப்பார். 2, 4 அல்லது 6 முடியும் பக்கம் அவர்கள் ரன்கள் அல்லது ஓட்டங்களாக குறிக்கப்படும். திறக்கும் பக்கம் 8 என்றால் அவருக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஓட்டமாக குறிக்கப்படும். திறந்த பக்கம் சைபராக இருப்பின் அவர் ஆட்டமிழப்பார். வகுப்பு நடக்கும் போதே ஆசிரியருக்கு தெரியாமல் இந்த புக் கிரிக்கெட் இடம்பெறும்.
அடுத்த பெரும் மாற்றம் தொலைக்காட்சியின் டிவி தோற்றமாகும். ஆரம்பத்தில் சில பணக்கார வீடுகளில் தான் தொலைக்காட்சி பெட்டி இருக்கும். மாலையில் படமோடும் வேளையில் அது வீட்டு முன்முற்றத்தில் இருக்கும். அயலில் உள்ள வசதி இல்லாதவர்கள் அங்கு வந்து ரசிப்பார்கள். அந்த டிவிக்களில் ஒரு பெரும் கம்பத்திலிருந்து ஆண்டனா பொருத்தப்பட்டு இருக்கும். காலநிலைக்கு ஏற்ப ஆண்டனாக்களை திருப்பி திருப்பித்தான் படம் பார்த்தார்கள். காலப்போக்கில் அதுவும் வீட்டிற்கு வீடு தோன்ற தொடங்கியது. எல்லாருடைய மனதிலும் ஒரு கேள்விக்கு இடமுண்டு. அதுவும் சங்க காலத்திலேயே அகநானூறு படைத்த தமிழ் இனம் அல்லவா நம்மினம். எங்கள் காலத்திலும் காதல் திருமணங்கள் சிறப்பாகவே நடந்தது. இன்றைய நாளில் காதலன் காதலியை செல்லும் இடமெல்லாம் கொண்டு சென்று பாவிக்கும் செல்போனில் அழைப்பார், அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அல்லது வாட்ஸ்அப் செய்தி அனுப்புவார். காதலியும் அதே ஊடகத்தூடாக தனது விருப்பத்தையும் தெரிவிப்பாள். ஆனால் எங்கள் காலத்தில் காதலனும் காதலியும் ஒரு வினோதமான வழியை கையாண்டார்கள். சங்க காலத்தில் அன்னத்தையும் பறவையையும் தூதுவிட்டார்கள் காதலர். எங்கள் விடலை பருவத்தில் தங்கள் உள்ள வேட்கையை பரிமாறுவதற்கு மிக எளிதான சிறப்பான முறையை கையாண்டார்கள் இளைஞர்கள். காதலன் தனது ஆசை ஆதங்கங்களுடன் ஏக்கங்களை கடிதமாக எழுதிவிட்டு யாருமே கவனிக்காத காய்ந்து போன எரிந்த மாவிதையை எடுத்து அதற்குள் எழுதிய கடிதத்தை பதுக்கி வைப்பார்கள். பின் அந்த கடிதம் வைத்த மாங்கொட்டையை காதலியின் ஒழுங்கையால் சைக்கிளில் செல்லும் போது காதலன் படலைக்கு மேலால், அதாவது காதலியின் வீட்டு முற்றத்தில் எறிந்துவிட்டு விரைந்து செல்வான். முற்றத்தில் புதிதாய் தோன்றிய அந்த காய்ந்த மாவிதையை இனம் கண்டு கொண்ட காதலி யாரும் பார்க்காத வேளையில் எடுத்து பதுக்கி வைத்திருந்து தனித்திருக்கும் வேளையில் படித்து மகிழ்வாள். பின் தன் உடன்பாட்டை எழுதி அதே காய்ந்த மாவிதைக்குள் பதுக்கி வைத்து யாரும் கவனிக்காத வேளையில் படலைக்கு மேலால் ஒழுங்கையில் எறிந்துவிட தான் எறிந்த மாவிதை விளைவை தந்ததை உணர்ந்து காதலன் எடுத்துச் செல்வான். இப்படித்தான் அக்காலத்தில் காதல் கடிதங்கள் பரிமாறப்பட்டு வளர்ச்சியடைந்தது. இத்தகைய காதல் கடித பரிமாற்றங்கள் மாவிதைகளில் மட்டுமல்ல, தென்னங்கோம்பைகளிலும் நடந்தது. இன்னும் பல அழியாத கோலங்கள் என் நினைவில் உள்ளன. அவற்றையும் பகிர்வேன். உங்கள் நினைவில் ஏதும் இருப்பின் அவற்றை தந்தால் சேர்த்து கொள்வேன். வாழ்க அழியாத கோலங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.